தர்மம் என்ற சொல்ல கூட பலருக்கு குழப்பம் இருக்குன்னு பார்த்தோம். அதாவது பெரும்பாலானவர்களுக்கு தர்மம் மற்றும் தானம் என்ற இந்த ரெண்டு இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. தர்மம் என்பது ஒருவர் கடமையை செய்துவிட்டு அச்செயலின் விளைவு இது போன்ற பலனைத்தான் தர வேண்டும் என்று எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருப்பது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கடமையை செய்வது தர்மம். ஆனால் தானம் என்பது ஒருவர் செய்யும் அந்த செயலின் மூலம் அதற்கான நற்பலன்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரதிபலன் எதிர்பார்த்து செய்வது. இந்த இதுக்காக நான் இதை தானம் பண்ண போகிறேன், இதுக்காக இது பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தானம். தர்மங்கிறது எதையும் எதிர்பார்க்காம கடமையாக செய்யறது, அது தர்மம். ஆனால் நம்ம ரெண்டுக்குமே தர்மம் தர்மம்னு சொல்லி பழக்கம், நிறைய பேருக்கு பழக்கம் அதேமாரி தான் இருக்குது. ஆனால் தர்மங்கிறதுக்கு இந்த ரெண்டு தர்மங்கிறதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், தன் கடமை எந்த இதுவும் எதிர்பார்க்காம தன் கடமைக்காக பிறருக்கு கொடுத்து உதவுறது பண்ணுறது எல்லாம் செய்ய தர்மம். ஒரு பலனை எதிர்பார்த்து எனக்கு இதனால் புண்ணியம் கிடைக்கும், இதனால் அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு நினச்சி எதிர்பார்த்து பண்ணுறது தானம். ஆகவே ஒருவர் தர்மப்படி மட்டுமே வாழ வேண்டும் என்று தான் அனைத்து சாஸ்திரங்களும் சொல்லுது. அதில் மனிதர்களை பொறுத்தவரை தர்மம் அல்லது அறம் என்றால் சரியான செயல்களை செய்வது, சரியான பாதையில் நடப்பது, அத்துடன் நீதி நெறி தவறாமல் வாழ்வது மற்றும் பலன்களை கருதாது உழைப்பது ஆகும். அதாவது பிறர் கொடுப்பது மட்டுமல்ல, இது தர்மம் அல்லது அறம்னு அதை சொல்லுவோம் தமிழில். சரியான செயல்களை செய்வது, சரியான பாதையில் நடப்பது, நீதி நெறி தவறாமல் வாழ்வது, பலன்களை கருதாது உழைப்பது, இதுவும் இதுவும் தர்மம். ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு தர்மம். அதாவது உலகத்தில் உள்ள மனிதர்கள் இவ்வாறு பிரதிபலன் கருதாது உழைப்பது போன்றே வெட்ட வெளியில் இந்த பிரபஞ்சமும் பிரபஞ்சம் வந்து மிதக்கிறது, அதில் உள்ள சூரியன் முதலான கோள்கள் ஒரு ஒழுங்கில் இறங்குவது, அதில் பூமி என்ற ஒன்று அனைத்தையும் தாங்குவது தர்மம் அல்லது அறம் எனப்படுகிறது. இதுவும் அதுதான், ஏதோ ஒரு தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தான் இது எல்லாமே இயங்குகிறது. வேதாந்த சாஸ்திரத்தின்படி எது எல்லாவற்றையும் தாங்குகிறதோ அதுவே தர்மம் என்று கூறப்படுகிறது. இங்கே எது தாங்குது? அது நம்ம கடவுள்னு சொல்கிறது, அது ஒன்று தான். அந்த கடவுளுங்கிறதுக்கு தர்மம்ங்கிறதும் பேர் உண்டு. இந்து சமய தத்துவத்தில் தர்மம் என்பது மனிதனின் வாழ்வியல் நெறிமுறையில் உள்ள நான்கு புருஷார்த்தங்களில் முதலாவதாக வருகிறது. அதைத்தான் நாம் அறம்பொருள் இன்பம் வீடு என்று கூறுகின்றோம். இதையே வடமொழியில் சொன்னாக்க தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு சொல்லுவோம். இத்தகைய வழிமுறையில் படிப்படியாக மனிதன் பயணிக்க வேண்டும் என்றே நம்முடைய சனாதன தர்மம் வலியுறுத்துகிறது. அதை கற்றுக்கொள்ள கட்டாயமும் படுத்துகிறது. அந்த வகையிலே எப்படி ஒரு சிறு விதை மண்ணில் விதைத்தவுடன் விளைந்து முளைத்து மரமாக மாறி மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் பலவாறாக பயன்படுகிறதோ, அதுபோல மற்றவைகளுக்கு தீங்கு செய்யாமல் பொது நன்மையை கருதி சுயநலமின்றி செய்யும் செயல்கள் மட்டுமே தர்மம், அதாவது அறம் என்று கூறப்படும். அதை விடுத்து தன் சுயநலத்திற்காகவும் தன் தேவைகளுக்காகவும் ஒருவர் தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டு நான் தர்மம் தவறாமல் வாழ்கிறேன் என்றால் அவர் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார் என்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, தர்ம வழியிலே மனிதர்கள் எப்படி வாழ்வது? அத்துடன் ஒருவர் செய்யும் செயல் விளைவுகளினால் வருகின்ற கர்மங்கள் எத்தகையது, அந்த கர்மங்கள் அவரை எப்படி வந்து அடைகிறது என்பதை பற்றி இப்போ பார்ப்போம். அதாவது ஒருவர் செய்யும் செயல் விளைவுகளை நம்முடைய சனாதன தர்மம் மூன்று வகையில் வகுத்து கொடுத்துள்ளது. அவைகள் சஞ்சீதம், பிராரப்தம் மற்றும் ஆகாமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒருவருக்கு இந்த மனித பிறவி கிடைத்துள்ளது. அதான் நம்மெல்லாம் மனித மனிதனாக பிறந்திருக்கோம், நம்மளுக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்கு. அதில் அவர் எந்த செயலையும் செய்யாமல் இருந்தாலும் அல்லது பிறந்த குழந்தை எந்த செயலையும் செய்யாமல் தான் இருக்கிறது என்றாலும் அவர்களுக்கு உண்டான நன்மை தீமைகள் என்பது அவர்களின் சுக துக்கங்களாக வந்து சேரும். அவைகளை இந்த உடலின் மூலம் அனுபவிப்பதே பிராரப்தம் எனப்படுகிறது. பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, நம்ம வளர்ந்து இது பண்ணி நம்ம காரியத்தை பண்ணியிருந்தாலும் சரி, இதில் சுகமோ துக்கமோ ரெண்டும் சேர்ந்து கலந்து தான் இருக்கும். இந்த உடல் மூலம் அதை நம்ம அனுபவித்து தான் தீர்க்கணும் அப்படிங்கிறது பிராரப்தம். அத்துடன் இந்த பிறவியில் இதே உடலை கொண்டு சூஷ்மமான கண்களுக்கு தெரியாத மனதின் மூலம் எழுகின்ற எண்ணங்களின் வாயிலாக விளைகின்ற தற்போதைய செயல் விளைவுகளை ஆகாமியம் எனப்படுது. என்ன அப்படிங்க ஆகாமியம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த பிறவியில் இந்த உடலை கொண்டு சூட்சமான கண்களுக்கு தெரியாத மனதின் மூலம், மனம் மனதுங்கிறது கண்ணால் பார்க்க முடியாது இல்லையா, அவங்க உணர தான் முடியும். நம்ம மனசால் நம்ம சிந்திக்கிறது போகிறது வர்றதெல்லாம் நம்மளுக்கு அவங்கவுங்களுக்கு தானே தெரியும். அந்த மனதின் மூலம் எழுகின்ற எண்ணங்கள் வாயிலாக விளைகின்ற செயல் விளைவுகள் வந்து ஆகாயம். நம்ம மனசால் ஒருத்த ஒருத்தரை க கெட்டு போகணுன்னு நினைக்கிறோம், அது வந்து இதுவாகிடுது, அதுவும் வந்து பதிஞ்சிடுது. அதேமாரி நல்ல நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறோம், நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், ஒருத்தன் கெட்டு போகணுன்னு நினைக்கிறோம், ரெண்டுமே செய்கிறோம் இல்லையா? இந்த இது வந்து நல்வினையும் தீவினையுமாகவும் பாவமும் புண்ணியமுமாக மாறுகிறது. இது இதுக்கு பேர் தான் வந்து ஆகாமியம்னு பேர். அதாவது இந்த ஜென்மத்தில் இப்போ நம்ம மனசால் என்னென்ன இது பண்ணுறோமோ, நல்லது கெட்டது பண்ணுறோமோ, அதுக்கு உள்ள விளைவுகளும் நம்ம அனுபவிக்க முடியாது இருக்கும். அதுக்கு பேர் ஆகாமியம்னு சொல்கிறது. அதாவது அத்தகைய எண்ணங்களே அவர்களுடைய பிராரப்த கர்மாவினால் தான் இயக்கப்படுகிறதுன்னு கூட சொல்கிறாங்க.
பிராரப்த கர்மா எப்படி இருக்கோ அதுபடி தான் இவன் மனசு இது எல்லாமே புத்தி எல்லாமே வேலை செய்யும். அதனால்தான் அதற்கான செயல்களை அவர்களை செய்ய வைக்க அந்த பிராரப்த கர்மா தூண்டுகிறது. அது நம்ம ஒருத்தர் குறை சொல்லியெல்லாம் பிரயோஜனம் இல்லை. என்ன நடக்கணுமோ அது பிராரப்தம் அப்படிங்கன்னு சொல்லும்போது அதுபடி தான் அவங்க எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே போகும். நம்ம நல்லதை சொல்லலாம், ஒன்றும் எல்லாரையும் திருத்திடவும் முடியுங்கிறது நடக்காது. அதையும் புரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த இதுலேருந்து இதெல்லாம் என்ன கர்மா அப்படின்னு புரிஞ்சுக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் பிராரப்தம், அது போய் நம்ம போய் தடுத்து நிறுத்தி அதை நம்ம இஷ்டப்படி மாற்றணுங்கிறதெல்லாம் நடக்காது. என்ன நடக்கும்? அதுக்காக கண்ணும் காணாமலும் இருக்க முடியாது இல்லையா? அதில் உள்ள நல்லது கெட்டதை சொல்கிறத யாருக்கு நம்மளுக்கு எந்த லிமிட் இருக்கோ உறவில் உறவுலையோ நண்பர்களையோ சொந்த இதை நம்ம கூட பிறந்தவங்களையோ எல்லார்ட்டையுமே அப்படி நடந்துக்கணும். சொல்லலாம், அவ்வளோதான். பிராரப்தம் வந்து நம்ம மாற்ற முடியாது. இவ்வாறு இந்த பிறவியில் செய்யும் செயல்களை போன்றே இதற்கு முன்பாக பல பிறவிலும் சேர்ந்து வைத்து கொண்ட பல்வேறு செயல் விளைவுகள்லாம் இருக்கு இல்லையா? அது மொத்தம் மொத்தமாக ஒட்டு மொத்தமாக பதிவுகளுடன் கூடிய நல்வினை தீவினைகள், அதாவது நல்வினை தீவினை பாவம் புண்ணியம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பலன் அளிக்கக்கூடிய வகையில் உள்ளது தான் சஞ்சீதம் எனப்படுகிறது. சஞ்சீதங்கிறது பல பிறவியில் நம்ம செஞ்ச பெரிய மூட்டைகள். அது பாவம் புண்ணியங்கள் நன்மை தீமைகள் எல்லாம் கலந்து ஒரு மூட்டை இருக்கும். அந்த மூட்டையில் இந்த பிறவியில் நம்ம அனுபவித்து தான் தீரணும் அப்படின்னு இருக்கிறது தான் பிராரப்தம். இந்த இதில் இந்த பிறவியில் அதை அனுபவிக்கணும். அது எப்படி இருந்தாலும் அது வந்து சேரும், அதை அனுபவித்து தான் தீர்த்து முடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பிறவியில் நல்லது கெட்டது அந்த பிராரப்தம் தான் தூண்டும். அது அந்த மனசாலையும் புத்தினாலையும் அது தூண்டி அது பண்ணுது இல்லையா, அது வேறு இருக்கிறது தான் ஆகாமியம்னு நம்ம பார்த்தோம். அப்போ பெரிய மூட்டையிலேருந்து ஒரு சிறிய அளவு இந்த பிறவிக்கு அனுபவிக்கிறதுக்கு வரும். அதை அனுபவிச்சே தீர்த்தாகணும். இங்கே அனுபவிக்கும்போது மேலும் ஆகாமியங்கிற கர்மாவும் சேருது. ஆக இதேமாரி ஒரு பேங்க்கில் லோன் வாங்குகிறோம், அது க கட்ட முடியல. அந்த மேனேஜர் சொல்கிறாரு, மினிமம் இவ்வளோ கட்டிடுப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கட்டு, நான் பார்த்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதை கட்டணும். அதை கட்டுறதுக்கே நம்மள்கிட்ட பணம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம அது எங்கேன்னு கடன் வாங்குவோம் இல்லையா, அது ஒன்று அதேமாரி நினச்சிக்கலாம். அது பெரிய மூட்டை, பெரிய கடன், அவ்வளோ லட்சக்கணக்கில் இருக்குது, மாதம் இவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறாங்க, அதை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து பிராரப்தம். ஆகாமியம் அது கட்டுறதுக்கும் பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டப்பட்டு நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆகாமியம் அப்படின்னு நம்ம நம்மளுக்கு புரியறதுக்காக நான் அதை சொன்னேன். அதுபோலவே அவர் ஏற்கனவே பல்வேறு பிறவிகள் செயல் பல சொத்து செய்து சேகரித்து வைத்துள்ள சஞ்சித கர்மாவையும் ஒன்று செய்ய முடியாது. அதனால் அதை கடனை தீர்த்து தான் ஆகணும். அந்த மூட்டையில் இருக்குது, மூட்டையில் மறுபடியும் சேரும், இந்த ஜென்மத்தில் செய்கிறது வேறு சேரும்.
மினிமம் வந்து நம்ம அனுபவிச்சு தீர்க்க வேண்டியதும் பிராரப்தமாக இருக்குது. அது அது இன்னும் பல பிறவியில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சஞ்சித கர்மாங்கிறது ஒவ்வொரு பிறவிலையும் இருக்கணும். அது இறைவனோட கருணை தான். அது அவ்வளோ பாவ புண்ணியங்களையும் நம்ம ஒரே ஜென்மாவிலேயே அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் மினிமமாக அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த பிராரப்தத்தை வச்சுருக்காரு அப்படின்னு நினச்சிக்கலாம் நம்ம. ஏனெனில் இந்த பிறவியில் கொண்டு வந்த பிராரப்த கர்மா என்பது ஒட்டுமொத்த சஞ்சித கர்மாவின் ஒரு பகுதியே ஆகும். அவ்வாறு அந்த பிராரப்த கர்மாவை கொண்டு வந்து இந்த பிறவியில் சுகதுக்கங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் போதே புதியதாக இப்போது செய்கின்ற செயல் விளைவுகளுக்கான கர்ம பலன்களை சேர்த்து கொள்வதுதான் ஆகாமி கர்மா. நான் இப்போ விளக்கின மாரி இந்த புதிய கர்ம வினைகள் அவர் இறந்தவுடன் மீண்டும் ஏற்கனவே இருக்கின்ற சஞ்சித கர்மாவுடன் சேர்ந்து சேர்ந்து கொண்டு அந்த கர்ம மூட்டையை பெரிதப்படுத்திவிடும். அந்த பெரிய மூட்டையிலேருந்து கொஞ்சமாக அந்த இதுக்கு அனுபவிக்க வரோம், அது பிராரப்த கர்மா. அப்புறம் இந்த அனுபவிக்கும் போதே பல நன்மை தீமைகள் செய்கிறோம் இல்லையா, அது இருக்கும், அது பாக்கி இருக்குமே வேறு. அப்போ அது போய் இந்த பிறவி நம்மளுக்கு முடிஞ்சு போய்டுது, அது போய் அந்த அந்த இதில் சேர்ந்துடும். ஏற்கனவே என்ன அனுபவித்து தீரணுமோ அது இது வரைக்கும் உயிர் இருக்கும், அது வரைக்கும் என்ன அனுபவிக்கணுமோ நல்லதோ கெட்டதோ அனுபவித்து தான் தீர்த்துட்டு போகணும். அப்புறம் இப்போ பண்ணுறதும் அந்த இதில் போய் அந்த பழைய மூட்டையில் போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது பிராரப்தம் மற்றும் சஞ்சீதம் ஆகிய ரெண்டு கர்மாக்களை ஒன்றுமே செய்ய முடியாது எனும்போது ஒருவருக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு கர்மா உண்டென்றால் அது தற்போது அவரிடம் உள்ள ஆகாமிய கர்மா மட்டுமே. அப்போ இந்த ஜென்மத்தில் அதில் போய் சேராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதுதான் ஆகாமிய கர்மான்னு சொன்னோம் இல்லையா. அப்போது ஏற்கனவே சஞ்சீத கர்மான்னு பெரிய மூட்டை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பல பிரிவில் சேர்ந்து கிடக்கு. பிரார்த்த கர்மான்னு மினிமமாக இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும், அதையும் நம்ம மாற்ற முடியாது. அப்போ எதை மாற்றலாம்? இந்த ஆகாமிய கர்மாவை மாற்றலாம். அதை புரிஞ்சுக்கணும். அத்தகைய கர்ம நியதிகளுக்குட்பட்டு வாழ்கின்ற அத்தனை ஜீவராசிகளும் மனிதனை தவிர மற்ற அனைத்தும் அவைகளின் பிராரப்த கர்மாவை அனுபவித்து கொண்டே இருக்கின்ற காலங்களில் அவைகளினால் புதியதாக செய்யும் செயல் விளைவுகள் அவைகளில் ஆகாமிய கர்மமாக மாறாது. இப்போ மனுஷனை தவிர மற்ற மிருகங்களோ பறவைகளோ புழு பூச்சிகளோ தாவரங்களோ அதுகளுக்கெல்லாம் இந்த கர்மாலாம் கிடையாது. அது எப்படி வந்திருக்குதோ, மழை இல்லைனாக்கா வாடி போகிறதோ, அதேமாரி புழு பூச்சிகளோ இறை கிடைக்காம தவிக்கிறதோ போகிறதோ வர்றதோ அனுபவித்து தீர்த்துருதுங்க அதுங்க. ஆனால் மனுஷன் மாரி கிடையாது இல்லையா. மனுஷனுக்கு பல எண்ணங்கள் இருக்குது, தான் தான் எல்லாம் செய்கிறோங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா. அதெல்லாம் இப்போ சொல்ல போகிறாங்க. அதற்கு காரணம் அவைகள் இதை நான் செய்கிறேன் என்ற புத்தி கொண்டு செய்வதில்லை. இது மனுஷனை தவிர மற்ற ஜீவன்கள்லாம். அதனால் அவைகளால் செய்யப்படுகின்ற புதிய வினைகள், அதான் புதிய வினைகள் நம்ம படி ஆகாமிய கர்மான்னு சொல்கிறோம் இல்லையா. புதிய வினைகள் அவைகளுக்கு சேர்வதில்லை. அதாவது ஆடு மாடு நாய் போன்ற பிராணிகள்லாம் தன்னிடம் இருக்கும் புத்தி சக்தியை கொண்டு தன்னுடைய தற்காப்புக்காக மட்டுமே தற்கா தன்னை காத்துக்கொள்றதுக்கு மட்டுமே முட்டுவது, கத்துவது, கடிப்பது போன்ற செயல்களை செய்யும். அதனால் அவைகளுக்கு எந்த விதமான பாவ கணக்கும் கிடையாது. ஆனால் மிக அரிதான உடல் மனம் படைத்த நம்ம மனுஷன் மட்டுமே தனக்கு கிடைத்துள்ள பிரத்யேக பகுத்தறிவாகிய ஆறாம் அறிவான புக்தி சக்தியினால் அகங்காரம் கொண்டு அதை நான் செய்கிறேன், இது என்னுடையது என்று செயல்கள் செய்வதனாலேயே புதிய செயல் விளைவுகளான ஆகாமிய கர்மா அவனுக்கு கொண்டார். மற்ற ஜீவன்களுக்கு தான் செய்கிறேன் என்னது அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. ஆறறிவு படைத்த நம்மளுக்கு தான் உண்டு. ஆறறிவு படைத்தவனும் என்ன அது என்ன ஏதுன்னு விஷயத்தை புரிஞ்சிக்காமல் தானே எல்லாம் செய்கிறதாவும் என்னது ஒன்றுது அப்படிங்கிற பாகுபாடு இதெல்லாம் பார்க்குறதுனாலையும் இந்த ஆகாமிய கர்மாங்கிறது அவனுக்கு சேருது. நன்மையோ தீமையோ பாவம் புண்ணியமோ அது சேருது. பொதுவாக மனிதனிடம் காணப்படுகின்ற விவேகம் என்கிற பகுத்தறிவு புற விஷயங்களை அறிவதின் காரணமாக மாறுபடுகிறது. அந்த வகையிலே அவன் கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி முறையில் கூட காரணமாக இருக்கின்றது. புற விஷயங்களால் தான் இந்த அவனுக்கு இதெல்லாம் ஏற்படுது. கல்வி கற்றுக்கிறான், சம்பாதிக்கணும், போகணும், ஆயிரம் வரணும், அதில் இப்போ நல்லது நல்லது கெட்டது பண்ணுவான். இதெல்லாம் பண்ணும்போது அந்த ஆகாமிய கர்மாங்கிறது உண்டாகிறது. ஆத்மா எது, மற்ற வஸ்துக்கள் என்ன என்று சிந்தனை செய்வது ஒரு விதமான விவேகம் என்றாலும் அவன் கற்ற கல்வியின் மூலம் அடைந்த அந்த பொருளின் தன்மையை அறிந்து கொள்வது என்பது அவனது மனதில் அவன் ஏற்றி வைத்து கொண்ட எண்ணங்களை சார்ந்து இருக்கின்றது. கல்வின்னா இப்போ இப்போ இருக்கிற கல்வி நம்ம பழப்புக்காக நடத்துகிற கல்வி. அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. அதெல்லாம் ஒரு ஆசிரமம்னு வச்சு அதில் தர்மம் அதர்மம் இது, நம்ம யார் என்ன ஏதுன்னு பல இதை வந்து ரிஷிகளும் முனிவர்களும் குருமார்களும் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ அதேமாதிரிலாம் இல்லை. இப்போ நம்ம பழப்புக்காக உள்ள கல்வியை தான் நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அப்போ இதில் வர இதில் நம்ம செயல்படும்போது நல்லது கெட்டது எல்லாமே சேர்ந்து தான் நடக்கும். அதுக்கு நல்லதை விட கெட்டது தான் நிறையா நடக்குது. அதே சமயம் நன்மை தீமைகளை பகுத்தறியக்கூடிய அதே புத்தி சக்தியை கொண்டு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற புரிதலுடன் வாழ்ந்து கொண்டு அவ்வாறு வாழுங்காலத்திலேயே அரிதான இந்த மனித பிறவி மகத்துவம் என்ன என்று விசாரித்து அறிய ஆவல் கொண்டான் என்றால் அவன் மட்டுமே என்றும் அழியாத தன் உண்மை சுரூபத்திற்குள் நுழைய முடிகிறது. தோலாயுத காரணம் காரியமெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாலும் இதில் நாம் யாருன்னு விசாரமாக இருக்கும். ரமணெல்லாம் சொன்னார் இல்லையா, நம்ம என்ன இது, எதுக்கு வந்திருக்கோம், இங்கே என்ன பண்ணுறோம், இறப்புக்கு அப்புறம் என்ன, பிறப்பு முன்னாடி என்ன, ஏன் பிறக்கிறோம், எதுக்கு இதெல்லாம் அனுபவிக்கணும், என்ன ஏது சிந்தனை, அனுபவிக்கிறது யார், இதேமாரி இதேமாரி ஒரு சிந்தனைகள், இதேமாரி ஒரு விசாரம், அதுமாரிலாம் வரணும். அத்தகைய தன் உண்மை சொரூபத்தினை அறிந்து கொண்டவர்கள் மட்டுமே இதுவரை தன்னால் மாற்ற முடியாது என்று கருதி கொண்டிருந்த கர்ம வினையை கூட மாற்றி அமைத்து கொண்டு தன்னை போன்றே மற்றவர்களின் கர்ம வினைகளையும் மாற்றி காட்டுகிறார்.
இது இந்த உண்மையான நம்ம சொரூபம். சொரூபம்னா நம்ம யார் அப்படிங்கிறத உண்மையாக புரிஞ்சுக்கிட்ட ஞானிகள், மகான்கள், அது மாதிரி உள்ளவங்க, நல்ல ஆத்மாக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க மாற்றி கொண்டதும் இல்லை, அவங்க நம்மளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தான் இப்போ நம்ம பேசிகிட்ருக்கோம், இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறதுலையும் வருது. இதெல்லாம் ரிஷிகளும் முனிவர்களும் அவங்க அவங்கள எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க இதில் சொல்லி இதேமாரி வருது, இதுமாரி வருது, அதுமாரி வருதுன்னு நம்மளுக்கு ஒரு பாடம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை தான் நம்ம கற்று அதில் தெரிஞ்சு வரும்போது தான் நம்மளும் அவங்க அந்த அவங்க நிலையை அடைய முடியும். ஆனால் இது தன்னை அறிந்து கொண்ட தத்துவ ஞானிகளை தவிர மற்ற சாதாரண மனிதர்களுக்கும் மனிதனாலும் ஆறறிவுக்கு உட்பட்ட எந்த ஜீவர்களாலும் முடிய முடியாது. தன்னை அறிந்து இருக்கிறவங்களை தவிர, அந்த ஞானிகளை தவிர இதெல்லாம் முழுமையாக யாருமே அறிஞ்சிக்க முடியாது. ஆகவே உயரிய அறிவான ஆறாம் அறிவை கொண்டு அறிய வேண்டிய அரிதான சாஸ்திர விஷயங்களை, அதாவது கேட்டல், சிந்தித்தல் மற்றும் அதிலேயே நிலை பெற்றிருத்தல் போன்ற இதை வந்து சொல்லுவாங்க சிரவண மனன நிதித்தியானம், நிதித்தியாசனம்னு. சிரவணன்னா கேட்கறது, மனனன்னா அதை பற்றியே சிந்திச்சிட்ருக்குது, கேட்டதை மறுபடியும் சிந்தனை பண்ணி ப பார்த்துட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் சிந்தனை முடிஞ்சோடனே அதில் அதில் என்ன விஷயம் இருந்ததோ அதை அதை பற்றி தெளிவாக தெளிவாகிறது. ஆகவே கேட்டல், சிந்தித்தல், நிலை பெற்றிருத்தல், சிரவண மனன நிதித்தியாசனம்னு அதை சொல்லுவாங்க. இதன் மூலம் அறிந்து கொண்ட உயரிய அறிவின் வெளிப்பாட்டினால் அரிய பல கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தில் கண்டறியப்பட்டன. அவைகள் புறத்திலே பயன்படுத்தக்கூடிய புற சாதனங்களாக விஞ்ஞானத்திலும், அகத்திலே பயன்படுத்தக்கூடிய அக சாதனங்களாக மெய்ஞானத்திலும் வெளிப்பட்டது. இது இப்போ இந்த உலகத்தில் இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற எலக்ட்ரிசிட்டிலேருந்து இது எல்லாமே இதேமாரி அந்த முன்ன சொன்ன கே ம இது கேட்குறது, அதை அதை பற்றி சிந்திக்கிறது, அப்புறம் தெளிகிறதுங்கிற இந்த இதில் தான் வருது. ரிஷிகள் முனிகள்லாம் இது வந்து யார் என்ன ஏதுன்னு கேட்டு அதையே தெரியணும்னா அந்த இதை பற்றி மெய்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன், நியூட்டன் மேலே இருக்கிறவங்க இது என்ன, ஏன் மேலேருந்து ஆப்பிள் கீழே விழுது, இதுக்கு இது என்ன பண்ணணும் அது பண்ணணும் அவங்க சிந்திச்சிக்கிறதுனால அந்த இதெல்லாம் வந்து நம்ம உலகாயத்தை நம்ம எல்லாமே அனுபவிச்சுட்ருக்கோம். ரிஷிகள் முனிகள்லாம் அவங்க வேறு மாதிரி சிந்திச்சு நம்ம யார், எதுக்கு வந்தோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பண்ணாதான் அது மெய்ஞானமாகுது, இது விஞ்ஞானமாகுது. புற சாதனங்கள் பலவற்றையும் இன்று நாம் நம் பயன்பாட்டில் வச்சுருக்கோம். ஆனால் அகசாதனங்கள் கொண்ட அரிய நூல்களை நாம் அப்புறப்படுத்தி விட்டோம். அதற்கு காரணம் கல்வி முறையில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம் என்று கூறலாம் இல்லையா? அந்த இதை சொல்லிக் கொடுக்குற இது மாதிரி பெரிய நிறையா இல்லை. அதனால் இந்த கல்வி புது இந்த நம்ம பழப்புக்காக உள்ள கல்வியை ஒண்டி பண்ணிவிட்டு இதுமாதிரி இருக்கோம். அது சொல்லிக் கொடுக்குற இடமும் பெ பலவாக இல்லை, அங்கே போய் கற்றுக்கிற ஆர்வமும் நம்மளுக்கு இல்லை. அந்த அந்த பொழப்பை பார்க்க தான் எல்லாருக்கும் சரியாக இருக்கிறதுனால அதை கற்றுக்காமல் விட்டுட்டு மறந்துட்டோம். அதுக்கு இந்த இப்போ இப்போ நம்ம கற்றுக்கிட்டு கற்றுட்ருக்கிற இந்த உலக கல்வியும் கூட ஒரு காரணமாகுது. அதில் நம்முடைய அகத்தை காட்டும் அதி அற்புத கண்ணாடி போன்ற அரிய சாதனம் ஒன்று உண்டென்றால் அதுவே வேதம்னு சொல்லும். வேதத்தில் எல்லாமே சொல்லியிருக்கு.
வேதம்னா என்ன? வித் என்ற வடமொழி சொல்ல வேறாக கொண்டது. வித் என்றால் சமஸ்கிருதத்தில் அறிதல் என்று பொருளாகும். வேதம் என்றால் அறிதல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வேதங்கள் என்பதற்கு உயர்வான அறிவு என்று பொருள். உயர்வான அறிவு, அறிதல். ஆகவே இதை ஏதோ வேதியர்கள் இவங்கெல்லாம் சாஸ்திரிகள் ப படித்த வேதங்கள் படித்தவங்க ஓதிக்கொண்டிருக்கிற பாடல் ஒன்று மட்டுமே நம்மெல்லாம் நினச்சிட்ருக்கோம். அப்படி அதை நினைக்கக்கூடாது. அவைகள் மனிதனை புனிதனாக்கக்கூடிய ரெண்டு முக்கிய அம்சங்களை கொண்டுள்ளது. அதிலே முதல் பகுதி கர்ம காண்டம் என்றும் ரெண்டாம் பகுதி ஞான காண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதிலே மனிதன் செய்யும் செயல் விளைவுகள் எத்தகையதாக இருக்க வேண்டும் என்று முதல் பகுதியும், அத்தகைய செயல் விளைவுகளினால் உண்டாகும் மன தூய்மையின் மூலம் மனிதன் அடையப் போகும் பலன்கள் பற்றி இரண்டாம் பகுதியும் எடுத்துக்கொள்கின்றது. அதன் அடிப்படையிலே மனிதன் புனிதனாக மாறிவிட்டால் அவனால் அனைத்து கர்மாக்களையும் மாற்ற முடியும். அத்துடன் மற்றவர்களின் கர்மாக்களையும் குறைக்க முடியும். அது எப்படி என்றால், ஒரு குழந்தை பரா பிராரப்த கர்மா வசத்தால் தான் கொண்டு வந்த கர்ம வினையில் அதற்கு கால் ஊனமாக இருக்குன்னு வச்சுப்போம். பிராரப்த கர்மானா இந்த ஜென்மாவில் அனுபவிக்க வேண்டியது, அது ஊனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு பிராரப்த கர்மானா அதேமாரி வந்து பிறந்திருக்கு அப்படி வச்சுப்போம். அப்படி வச்சுட்டாக்க இப்படி பிறந்த குழந்தை நிச்சயமாக அதன் பிராரப்த கர்மாவில் உண்டான ஊனமான அந்த காலை மீண்டும் புதுப்பித்து கொள்ள முடியாது. அந்த காலை ஊனமாக பிறந்திருக்கிறது திருப்பி ஒன்றும் சரி செய்ய முடியாது. ஏன்னா அதோட பிராரப்த கர்மாவும் அது. நீங்கள் என்ன இருந்தாலும் காலை அதுமாரி ஊனமாக பிறக்கிறத ஒன்றும் மாற்றிட முடியாது ஐயா. நம்ம விஞ்ஞானத்துலேயும் இதில் கூட மருத்துவ இதுலேயும் மா எப்படி மாற்றிட முடியும்? ஊனமாக உள்ளது ஊனமாக தான் இருக்கும் கால். அதுக்கு வேறு மாதிரி அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணலாம். இப்படி பிறந்த குழந்தை நிச்சயம் அதன் பிராரப்த கர்மாவில் உண்டான ஊனமான அந்த காலை மீண்டும் புதுப்பித்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த நொண்டிக்காலை வைத்துக்கொண்டு நடக்க முடியாமல் இருப்பதற்கு பதிலாக ஒரு ஞானியின் கண்டுபிடிப்பாகிய செயற்கை காலை பொருத்தி கொண்டு எளிதாக நடக்கவும் முடியும். ஞானிங்கிறது விஞ்ஞானி. அவர் தானே நம்ம மாதிரி ஒரு ஒரு தானே அதை கண்டுபிடிச்சிருக்காரு செயற்கை கால். இதுமாரி கால் ஊனமாக இருக்கிறவங்க நடக்கிறதுக்கு முடியாமல் இருக்கிறவங்களுக்கு செயற்கை கால் மாரி எல்லாம் உருவாக்கி இருக்கோம், எல்லாம் பார்த்துருப்போம் நம்ம. அப்போ அந்த ஞானி தான், அந்த விஞ்ஞானி தான் அதை கண்டுபிடிக்கிறதுனால தான் அதை வச்சுட்டு நடக்கலாம். ஆனால் பிராரப்த கர்மாப்படி ஊனம் ஊனம்தான். ஆனால் அந்த விஞ்ஞ ஞானி கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் இதை பற்றியே சிந்திச்சு இதேமாதிரி உள்ளவங்களுக்கு ஒன்று பண்ணணும்னு நினச்சி நினச்சி அவருக்கு தோன்றி அதில் உருவாங்கினது தான் அந்த செயற்கை கால். இதெல்லாம் இது மனிதன் மட்டுமே காணப்படுகின்ற உயரிய அறிவு என்பதனால் அவனது மகத்தான சாதனைகள் மனித உலக முன்னேற்றத்துக்கு மட்டுமல்ல மற்ற ஜீவர்களின் வாழ்வாதாரத்திற்கும் அருமையான வழி என்றும் அறியணும். சரி, இந்த கர்ம வினைகளை கடந்து அந்த மகத்தான அறிவுதான் மனிதன் எப்படி இணைவது என்றால் அதற்கான அழகான வழிமுறையை நமது திருவள்ளுவர் கூட எடுத்து கூறுகின்றார். மனத்துக்கள் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரவிரார்.
ஆக இவரும் இங்கு அனைத்து அறங்களிலும் உயர்வான அறம், அதாவது தர்மம் எதுன்னா அது மனதில் மாசற்று இருப்பதே ஆகும் என்கிறார். மனம் மாசற்று இருந்தால் என்ன? மனம் சுத்தமாக இருக்கணும்னா என்ன? அது எதான டெட்டர்ஜென்ட்லாம் போட்டு கழுவ முடியுமா? இல்லையா? முடியாது. ஒருவர் செய்யும் செயல்களை பற்றின்றி செய்ய முடியுமானால் அவரது மனம் மாசற்று இருக்கிறது என்று பொருள். பற்று பற்றின்றி இருக்கணும். பற்றுன்னு தெரியும் இல்லையா? நான் செய்கிறேன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கலாம், என்னது அப்படிங்கிறது ஒன்று இருக்கலாம். இது எல்லாமே பற்று தான். அட இவ்வளவுதானா, அப்போ இனிமேல் நாம் செய்யும் செயல்கள் பற்று இல்லாமல் பார்த்து கொள்ளலாம் என்று நம்மை நாமே ஏமாற்றி கொள்ளக்கூடாது. ஏனெனில் தற்போது நாம் செய்யும் செயல்கள் நமக்காக ஒரு தேவையை கருதியே உள்ளது. அதில் பற்று இல்லை என்று கூறிவிட முடியாது. நம்மளோட தேவை கருதி தான். ஒன்று சொந்தம் பந்தம் இதுக்காக அவங்க மேலே உள்ள பற்று, இல்லை நமக்காக நமக்காக நமக்கு ஒரு இது நடக்கணும் அப்படிங்கிறது இந்த இதில் இதெல்லாம் பற்று. இப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இல்லை. அவைகள் உத்தியோகம் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, ஊர் கோவிலில் அன்னதானம் செய்வதாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, படிப்பதற்கு பணம் தருவதாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு அவசியம் அல்லது தேவை நமக்கு இருக்கின்றது. அதுவும் இன்று பெரும்பான்மையானவர்கள் தங்கள் அன்னதானம் செய்வதை அவருடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு மற்றும் வாட்ஸ்அப் போன்றெல்லாம் போட்டு போட்டு தங்களை விளம்பரம் செய்து கொள்கிறார்கள். பார்த்திருப்போம் நம்ம. அத்துடன் மட்டும் அவர்கள் நின்று விடுவதில்லை. அதை வைத்து கொண்டு மற்றவர்களிடம் பணம் நன்கொடையாக வேறு பெற்றுக்கொள்கிறார்கள். இதையெல்லாம் சரியாக நடக்கிறவங்க இருப்பாங்க, அங்கே இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இருப்பாங்க. அதனால் எல்லாத்துலேயுமே ஒரு இது உண்டு இல்லையா? அதனால் எல்லாரையும் இதில் சொல்லிட முடியாது. ஆனால் பல பேர் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். அதாவது ஒருவரால் அன்னதானம் செய்ய முடியவில்லை என்பதற்காக இது போன்ற பொது காரியங்கள் இருப்பவரிடம் மற்றவர்கள் பணம் கொடுத்து இவர்களை செய்ய வைக்கின்றனர். அதனால் இவர்களும் கெட்டு அவர்களும் பணத்தாசை உண்டாக்கி விடுகின்றனர். அது நல்ல காரியத்துக்கு வர்றது, நல்ல காரியத்தையே செலவழிச்சிட்டா பரவாயில்ல. கொஞ்சம் நல்ல இந்த மனம் புத்தி அகங்காரத்தினால தப்பு செய்கிறதுக்கும் அந்த பணத்தை வாங்குறவங்களுக்கு இது இருக்குது இல்லையா? இவங்களும் வந்து ஒரு புண்ணியம் வேணும்னு சொல்லிட்டு இவங்க போய் நேரடியாக எதுவும் பண்ணாமல் இதேமாரி கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஏன் அப்படி செய்ய வேணும், அதற்கான அவசியம் என்ன உள்ளது என்று பார்த்தால் அவர்களுக்கு புண்ணியம் என்ற ஒரு தேவை உள்ளது. இதுவல்ல நிஷ்காமிய கர்மங்கிறது. இங்கு நிஷ்காமிய கர்மம் என்பது கர்மயோகம் என்று பொருள். அட அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேனே என்று ஒருவர் நினைத்து விட்டால் அவர் மனம் மாசற்ற நிலை இல்லை என்று கூறலாம். ஆம், இங்கு கர்மயோகம் என்பது ஏதோ விளையாட்டு சமாச்சாரம் அல்ல. கர்மயோகம் என்பது செய்யும் செயல் விளைவுகளினால் பாதிக்கப்படாத நிலை என்று கொள்ளலாம். அதாவது செய்யும் செயல் விளைவுகளினால் எத்தகைய பலன்கள் வந்தாலும் அவைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வது, அப்படியே ஏற்றுக்கிறது. அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அப்படியே மனம் கூடாமல் ஏற்றுக்கொள்வது. இதுவே மனத்துக்கண் மாசற்று இருத்தல் என்பதாகும். ஆனால் நாமெல்லாம் அப்படியா இருக்கோம்? இப்போது நாம் ஒரு வேலைக்கு போகிறோம், அனைத்தையும் நிஷ்காமிய கர்மாவை செய்கிறோம் என்று நினைத்துக் கொள்கிறோம். அதை கர்மயோகம் என்று கூறிக்கொள்கிறோம். அதே சமயம் அந்த மாத இறுதியில் நமக்கு சம்பளம் கொடுக்குறாரு ஓனரு. சம்பளம் போடும்போது இருபதாயிரம் சம்பளத்துக்கு பதிலாக ஐந்தாயிரம் மட்டும் சம்பளமாக தருகிறாள்னா எங்கேயும் நடக்காது, வச்சுக்கலாம். தரு அப்படி தராருன்னா நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது நியாயம் இல்லை தான், அது வேறு விஷயம். யோசிக்கிறதுக்காக சொல்கிறோம், யோசித்து பார்ப்போம். நிச்சயம் நம் மனம் அதை ஏற்காது. அந்த முதலாளியிடம் சண்டைக்கு போகும். ஆனால் பேசும்போது மட்டும் நான் கர்மயோகி என்றும் என்னுடைய செயல்கள் எல்லாம் பலன் கருதாத நிஷ்காமிய கர்மம் என்றும் கூறிக்கொள்வோம். பொதுவாக இது போன்று எந்த முதலாளியும் செய்ய மாட்டாங்க என்ற தைரியத்தில் இருப்பதனால்தான் நான் இது போன்ற கர்மயோகி, நிஷ்காமிய கர்மி என்றெல்லாம் கூறிக்கொள்கிறோம். ஆனால் அப்படி ஒரு நிலை கொரோனா நோய் காலத்தில் நம்ம பெரும்பாலானவர்களுக்கு வந்தபோது எங்கே போனார்கள் இந்த கர்மயோகிகள் அல்லது நிஷ்காமிய கர்மிகள்? நம்மை நாமே எப்படி ஏமாற்றிக் கொள்கிறோம் என்பதை நம்முடைய மனதை கொண்டு தான் விசாரித்து பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு போலியாக வாழ்வதல்ல கர்மயோகம், அதுவல்ல நிஷ்காமிய கர்மம். கர்மயோகம் அல்லது நிஷ்காமிய கர்மம் என்றால் என்ன என்பதை நமது வள்ளுவ பெருமான் கூட சொல்லியிருக்காரு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். அதாவது இன்பமோ துன்பமோ எது வரினும் அதை பற்றிய உறுத்தல் இல்லாத மனம் இருக்க வேண்டும் என்கிறார். அதுதான் மன தூய்மைக்கு அடையாளம். அதாவது இன்பம் வரும்போது அதற்காக ஆர்ப்பரிக்காமல் அதை அப்படியே ஏற்றுக்கிறது. அதேமாதிரி ஒரு மனம் படைக்கணும். தனக்கு துன்பம் வரும்போதும் அதற்காக வருந்தாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வான். அதேமாதிரி ஒரு மனசு இருக்கணும். இவனை போன்றவர்களைத்தான் கர்மயோகிகள் அல்லது நிஷ்காமிய கர்மி என்று கூற வேண்டும். ஆகவே அறநெறியில் வாழும் தன்னுடைய வாழ்நாளில் வருகின்ற கடமைகளை செய்யும்போது அதன் செயல் விளைவுகளால் இது போன்ற பலன்கள் தான் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லாத நிலையைத்தான் இங்கு மன தூய்மை அல்லது கர்மயோகம் என்று கூறப்படுகிறது.